ஜாதகருக்கு அடிப்படை வேர் மிதுன லக்கணம். வானமண்டலத்தில் மூன்றாவது கட்டமான மிதுன லக்கணம் பற்றி பார்ப்போம். இந்த வீட்டின் அதிபதி புத்திமான் புதன் ஆவார். புதன் தன்னைத்தானே இருபத்தி நான்கு மணி நேரத்தில் சுற்றியும் அதே நேரத்தில் எண்பத்தி நாட்களில் சூரியனை சுற்றி வலம் வருவார். இவர்களின் குணம் மற்றும் செயல்களை பார்ப்போம். இவர்கள் அழகானவர்கள், அறிவாளிகள் என்பதால் சாதுரியமான செயல்கள் செய்வார்கள். இளமையானவர்கள், பேச்சாளி, கணக்கில் ஆர்வமிக்கராகவும் அறிவுமிக்க சிறப்பான செயல்திறனாளி. வீடு, வாகனம், பணவரவு அதிகம் உண்டு. அதற்கேற்ப செலவு, முயற்சி இருக்கும். புகழ், அம்மாவிடம் அன்பு. புதன் என்பது இளைஞர் என்பதால் இளைஞராக இருந்தால் விளையாட்டு வீரராகவும் பல தொழில் செய்பவராகவும் சுறுசுறுப்பும் அதே நேரம் எடுத்த காரியத்தை முடிப்பார்கள். எடுத்த காரியத்தை சீக்கிரமே முடிப்பார்கள். நுண்கலை வல்லுநர்கள், கதை ஆசிரியர்கள், சிற்பியாக அதிகாரமிக்க வேலையும் அமையும். ஏதாவது ஒரு கலைகளில் வல்லுநராக இருப்பார்கள். இரவு வானில் விண்மீன் கூட்டங்களில் ஒரு பொலிவான விண்மீன் கூட்டங்களில் மிதுனமும் ஒன்று. மிதுனத்தில் உள்ள நட்சத்திரங்கள் மிருகசீரிசம் மூணு நாலாம் பாதங்களும் திருவாத்திரை புனர்பூசம் நட்சத்திரத்தின் ஒன்று ரெண்டு மூணாம் பாதங்களும் ஆகியவை அடங்கும். இவற்றிலுள்ள ஒன்பது பாதங்களில் எந்த புள்ளியில் லக்கினம் அமைகிறதோ அதற்கேற்ப சூட்சம விதிப்படி எல்லாவித செயல்பாடுகளும் மாறுபடும். வேத ஜோதிடப்படி இதில் உள்ள நட்சத்திர பொது பலன் இதுதான். ஆம், மிருகசீரிசம் மூணு நாலாம் பாதங்கள். மிருகசீரிசம் நட்சத்திரத்துக்கு செவ்வாயானவர் ஆதிக்கம் செலுத்துகிறார். இவற்றின் வடிவம் மானின் தலை கொண்டது. இந்த நட்சத்திரத்தில் குணநலம் என்னவென்றால் சுறுசுறுப்பானவர், மன அழுத்தம் மிக்கவர், ஞாபக சக்தி உள்ளவர்கள், பிடிவாத குணம், ஏதாவது ஒரு துறையில் சிறப்பறிவு உடையவர்கள், உள்ளத்தில் பகை உணர்ச்சி உடையவர்கள், உள்ளுணர்வுகளை பதுக்கி வைப்பவர்கள், முக்கியமாக வெளியில் தெரியாத அளவு கோபம் இருக்கும், உள்ளங்கையில் வேல் போன்ற ஆயுதரேகை இருக்கும், எண்ணியதை முடிப்பவர்கள், யாருக்கும் பயப்படாதவர்கள், கீழ்ப்படியாதவர்கள், சுய சிந்தனையாளர்கள், வசீகரமான தோற்றம் கொண்டவர்கள், பிற பொருள் மீது கொஞ்சம் ஆசை இருக்கும், தர்மவான், எளிதில் உணர்ச்சிவசப்படக்கூடியவர்கள், பிறருக்கு உபதேசம் செய்வார்கள். திருவாத்திரை நட்சத்திரம். திருவாத்திரை நட்சத்திரத்தின் குறியீடு மனித தலை, வைர வடிவம். நம் சிவபெருமானுக்கு உகந்த நட்சத்திரம் திருவாத்திரை ஆகும். திருவாத்திரையில் ராகுவின் ஆதிக்கம் உண்டு. அதன்படி லக்கின புள்ளியின் பொதுவான குணம் இதுதான். உடல் பலமானவர்கள், முரட்டு பிடிவாதமும் பண விஷயத்தில் சாதுரியமானவர்கள், உண்மைக்கு புறம்பானவர், உயரமானவர்கள், கண்டிப்பானவர்கள், புத்தாடையில் அவ்வளவு நாட்டம் இருக்காது, தற்புகழ்ச்சியை பிடிக்கும், கலகம் மற்றும் ஆத்திரம் இருக்கும், எதிலும் அவசரமாக முடிவெடுப்பார்கள், நோய் இருந்து கொண்டிருக்கும், முக்கியமாக மூட்டு வியாதி இருக்கும், பல்வேறு நட்புகள் உண்டு, பந்துக்கள் விரோதம் இருக்கும், சாடல் என்று யோசனை வந்து கொண்டிருக்கும், நீதி நேர்மை குறைவானவர்கள், எந்த வேலையும் செய்யும் திறன் கொண்டவர்கள், தனம் ஈட்டுவதற்காக நாட்டம் கொண்டவர்கள், ஆன்மீக வழிபாடு செய்வார்கள். இதில் புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதம். புனர்பூசம் என்பது குருவின் ஆதிக்கம் கொண்டது. இவற்றின் சின்னம் வில் மற்றும் அன்பு கூடு ஆகும்.
ராமருக்கு உகந்த நட்சத்திரம். மிதுன லக்கண இந்த நட்சத்திர புள்ளி இருப்பதால் ஜாதகரின் குணநலம் இதுதான். தெய்வ பக்தி கொண்டவர்கள், கற்பனை சக்தி, நல்லதையே செய்ய நினைப்பார்கள். உடல் பருமனானவர்கள், புகழ் உச்சியில் சீக்கிரம் செல்ல ஆசைப்படுவார்கள். சூடான தேகம் கொண்டவர்கள், குருக்கள் வழிபாடு செய்வார்கள். மனநிலை மாறுந்தன்மை கொண்டவர்கள், காதுமந்தன், தன்மானமிக்கவர், உதவி செய்பவரை மறக்க மாட்டார்கள். யாரிடமும் கையேந்தி நிற்க மாட்டார்கள். அனுபவ அறிவு அதிகம் இருக்கும். கல்வியில் திறமை கொண்டவர்கள், அதிக இன்பங்களை அனுபவிப்பவன், புத்தாலியிடம் சண்டையிடுவதில் பிரியம் கொண்டவர்கள், யாரையும் நம்ப மாட்டார்கள். கொஞ்சம் சிக்கனமானவர், சோம்பேறித்தனமும் இருக்கும். நண்பர்களிடம் புகழ் பெறுவார்கள். பேச்சு திறமை அதிகம் இருக்கும். அதனால் இவர்களிடம் ஜெயிக்க முடியாது. எல்லாவற்றையும் மனதில் பூட்டி வைத்துக் கொள்வார்கள். அதனால் மனநிலை குறைவு ஏற்படும். இலக்கியத்தில் ஆர்வம் குறைவு, ஒழுக்கம் கொஞ்சம் குறைபாடு இருக்கும். பாசக்காரர்கள், பிறர் தனக்கு செய்த உதவியை எப்போதும் மறக்க மாட்டார்கள். சதா சிரித்து கொண்டிருப்பார்கள். சிலர் ஆசிரியராக இருப்பார்கள். அமைதி குணம் கொண்டிருப்பார்கள். செல்வம் பெருக விளக்கை குளிர வைக்கும் போது இந்த தவறை மட்டும் செய்யாதீங்க. வீட்டில் வரலட்சுமி கடாட்சம் குறைய இதுவும் ஒரு காரணம்தான். தினமும் பூஜை அறையில் தீபம் ஏற்றும் போது எந்த அளவிற்கு பயபக்தியோடு ஏற்றி வைக்கிறோமோ அதே போல தான் விளக்கை மலையேற்றும் போதும் பயபக்தியோடு குளிர வைக்க வேண்டும். சில பேர் ஏற்றும்போது ரொம்பவும் மந்திரங்களை சொல்லி விழுந்து விழுந்து சாமி கும்பிட்டு ஏற்றுவார்கள். ஆனால் விளக்கு குளிர வைக்கும்போது அப்படியே வந்து ஒரு பூவை எடுத்து நெருப்பின் மீது வைத்து விளக்கை சாதாரணமாக குளிர வைத்து விட்டு சென்று விடுவாங்க. இது மிகவும் தவறான ஒரு விஷயம். தீபத்தை குளிர வைக்கும்போது அதை முறைப்படி எப்படி குளிர வைக்க வேண்டும் என்பதை பற்றிய சின்ன ஆன்மீக ரீதியான குறிப்பை தெரிந்து கொள்வோம். தீபத்தை குளிர வைப்பதற்கு முன்பாக மகாலட்சுமியை மனதார நினைத்து கொள்ள வேண்டும். இன்று எங்களுடைய வீட்டில் தீபம் சுடர்விட்டு எரிந்தது போல இனியும் வரக்கூடிய நாட்களிலும் தினம் தினம் தீபம் ஏற்றப்பட்டு வெளிச்சம் பிரகாசமாக மகாலட்சுமி ஜோதி வடிவில் எரிய வேண்டும் என்ற வேண்டுகோளோடு தீபத்தை நமஸ்காரம் செய்துவிட்டு அதன் பின்பு குளிர வைக்க வேண்டும். வீட்டில் உள்ள இருளை நீக்கக்கூடிய தீப சுடர் அல்லவா அது. ஆகவே அந்த தீபம் குளிர்ந்த பிறகும் பிரகாசமாக மகாலட்சுமி நம் வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்ய இந்த குறிப்பை எல்லோரும் பின்பற்ற வேண்டும். அடுத்தபடியாக தீபத்தை குளிர வைப்பதற்கு வெள்ளி குச்சி பயன்படுத்துவது சரியான வழி என்று சொல்லப்பட்டுள்ளது. வெள்ளி குச்சியில் திரியை உள்பக்கமாக இழுத்து விட்டால் எண்ணெயில் தீபம் குளிர்ந்துவிடும். ஆனால் எல்லோராலும் இந்த வெள்ளி குச்சியை வாங்கி பூஜை அறையில் வைக்க முடியாது. அப்படி இருக்கும்போது இனிப்பு சுவை நிறைந்த கற்கண்டை வைத்து இந்த தீபத்தை குளிர வைக்கலாம். ஒரு சிறிய டைமண்ட் கற்கண்டு இருந்தால் கூட அதை எடுத்து அந்த தீப சுடரில் வைத்தால் தீபம் மலையேறிவிடும். அப்படி இல்லை என்றால் மாதுளை பழக்குச்சி, நெல்லிக்காய் குச்சி, மருதாணி குச்சி இப்படி இந்த மரத்திலிருந்து சிறிய குச்சிகளை உடைத்து வந்து வீட்டில் வைத்து கொள்ளலாம். அந்த குச்சிகளை வைத்து விளக்கை மலையேற்றலாம். சில பேர் வீடுகளில் ஏற்றிய விளக்கை மலையேற்ற வைக்க மாட்டார்கள். தானாக குளிரட்டும் என்று விட்டுவிடுவாங்க. இப்படி செய்வது தவறா சரியா என்ற விவாதத்துக்குள் நாம் செல்ல வேண்டாம். ஆனால் விளக்கு திரியானது விளக்கில் முழுமையாக எரிந்து கருகிய வாடை எப்பொழுதுமே வீசக்கூடாது. இதை மட்டும் நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள். விளக்கின் மீதம் இருக்கும் பழைய எண்ணெயை தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வைத்துவிட்டு அதன் பின்பு பூஜை பாத்திரங்களை தேய்க்கலாம். மீண்டும் அந்த பழைய எண்ணெயை விளக்கில் ஊற்றி பூஜை அறையில் ஏற்றாதீர்கள். வேறு ஒரு மண் அகலில் ஊற்றி அந்த மண் அகல் விளக்கை நிலைவாசலில் வைத்து ஏற்றலாம். காலை மாலை இரண்டு வேளையும் பூஜை அறையில் தீபம் ஏற்றுவது என்பது நல்ல பழக்கம். அது வீட்டுக்குள் ஒரு லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய விஷயம்தான். கூடுமானவரை முந்தைய நாள் காலையில் எந்த நேரத்தில் விளக்கேற்றினீர்களோ அடுத்த நாள் காலையும் அதே நேரத்தில் விளக்கேற்ற வேண்டும். அதாவது தினந்தோறும் தொடர்ந்து ஒரே நேரத்தில் விளக்கேற்றுவதை கடைபிடித்து வர வேண்டும். இன்று காலை ஆறு மணிக்கு விளக்கேற்றுவது, நாளை காலை ஏழு மணிக்கு விளக்கேற்றுவது, நாளை மறுநாள் எட்டு மணிக்கு விளக்கேற்றுவது என்று நேரத்தை மாற்றாமல் ஒரே நேரமாக தினமும் காலையில் ஒரே நேரத்தில் விளக்கேற்ற ஒரே நேரத்தை நிர்ணயித்து கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால் இறையருள் ஒளி நமது உடலில் பட்டு ஒருவிதமான அதிர்ஷ்ட அலைக்கற்கள் நம்மளை வந்து சேரும். இன்று நாம் காலை ஆறு மணிக்கு தீபம் ஏற்றி மகாலட்சுமியை நம் வீட்டிற்குள் அழைத்திருப்போம். மறுநாள் காலையும் மகாலட்சுமி ஆறு மணிக்கு நம் வீட்டு வாசலில் வந்து நிற்பார்கள். அந்த நேரத்தில் அவர்களை நாம் உள்ளே அழைக்காமல் விட்டுவிடக்கூடாது என்பதற்காக தான் இப்படி ஒரு சாஸ்திரம் நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. மாலையும் அதே போலதான். மாலை ஐந்து முப்பது மணிக்கு ஏற்றுவதாக இருந்தால் தினமும் அந்த ஐந்து முப்பது மணிக்கு மாலை நேரத்தில் விளக்கேற்றப்பட வேண்டும். அப்படி இல்லையா ஆறு மணி என்றால் தினமும் மாலை ஆறு மணிக்கு தீபம் ஏற்றும் பழக்கத்தை வைத்துக் கொள்ளவும். செல்வம் செழிக்க நிரந்தரமாக தங்கம் நிச்சயம் உங்கள் வீட்டில் தங்க இதை செய்யுங்கள். இன்றைய சூழ்நிலையில் பணம் சம்பாதிப்பது, அதை வைத்து ஒரு குண்டுமணி தங்கம் வாங்குவது என்பது முடியாத விஷயமாகிவிட்டது. காரணம் தங்கத்தின் விலைதான். புதிதாக நம்மால் தங்கம் வாங்க முடிகின்றதோ இல்லையோ, நம்மிடம் இருக்கக்கூடிய தங்கத்தையாவது பாதுகாத்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு வீட்டின் லட்சுமி கடாட்சம் என்பது அந்த தங்கத்திலும் இருக்கிறது. வீடு என்று இருந்தால் அந்த வீட்டில் ஒரு குண்டுமணி தங்கமாவது நிச்சயம் இருக்க வேண்டும். வீட்டு பெண்களின் உடலில் உடம்பில் ஒரு குண்டுமணி தங்கமாவது அணிந்திருக்க வேண்டும். உங்களுடைய வீட்டில் பண கஷ்டம் காரணமாக தங்கம் அடிக்கடி அடமானத்துக்கு செல்லக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதா, அல்லது அடமானம் வைத்த நகையை மீண்டும் மீட்க முடியாமல் கஷ்டப்பட்டு வருகிறீர்கள் என்றால் இந்த குறிப்பு உங்களுக்கானதுதான். முதலில் அடமானக்கடையில் வைத்திருக்கக்கூடிய தங்கத்தை மீட்பதற்கான வழியை பார்த்து விடுவோம். சில இடங்களில் தங்கத்தை கொண்டு போய் அடமானம் வைத்தால் நாம் வைத்த நேரமோ என்னமோ தெரியாது, எவ்வளோ பணம் வந்தாலும் அந்த குறிப்பிட்ட தங்க நகை மீட்க முடியாமல் அவதிப்பட்டு வருவோம். அடமானம் வைத்த நகைக்கு நிறைய வட்டியை வேற கட்டியிருப்போம். புதன்கிழமை அன்று பெருமாள் கோயிலுக்கு சென்று மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இப்படி புதன்கிழமை பெருமாள் கோயிலுக்கு செல்லும் போது தங்கத்தை அடமானம் வைத்த ரசீதை உங்கள் கையோடு எடுத்து செல்லுங்கள். அடமானம் வைத்த நகையை மீட்க வேண்டும் என்று மனதார முழு நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். பெருமாள் கோயிலில் துளசி பிரசாதமும் தீர்த்தமும் நிச்சயமாக கிடைக்கும். கோயிலேயே உங்கள் கைக்கு வந்த துளசி பிரசாதத்தை அந்த அடமான சீட்டில் மடித்துக் கொள்ளுங்கள். அடமான சீட்டை கசக்க வேண்டாம். லேசாக உள்ளே வைத்து சீட்டை நான்காக மடித்தால் போதுமானது. அந்த தீர்த்தத்தில் இருந்து ஒரு சொட்டு தண்ணீரை மட்டும் எடுத்து நீங்கள் அடமானம் வைத்த சீட்டில் தெளித்து விடுங்கள். இதிலும் நிறைய தண்ணீரை எடுத்து சீட்டை நனைத்து விடாதீர்கள். ரசீது கிழிந்து விட்டால் அடமானம் வைத்த நகையை மீட்கப்படுவதில் சிரமம் வந்துவிடும். பிறகு மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு வீட்டிற்கு வந்து உங்கள் கையில் இருக்கும் அடமான சீட்டை பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். நகையை எவ்வளவு தொகைக்கு அடமானம் வைத்திருக்கிறீர்களோ அந்த தொகையை சேமிப்பதற்கான முயற்சியை மேற்கொள்ளுங்கள். அந்த பெருமாள் மகாலட்சுமியை மீட்டு வந்து உங்கள் வீட்டில் திரும்ப வைப்பதற்கான தேவையான உதவிகளை உங்களுடனே இருந்து நிச்சயம் செய்து தருவார். நீங்கள் வேண்டுமென்றால் இந்த பரிகாரத்தை ஒரே ஒரு முறை நம்பிக்கையுடன் முயற்சி செய்து பாருங்கள். நம்ப முடியாத நல்லது கூடிய சீக்கிரம் நடக்கும். வீட்டில் இருக்கும் தங்க நகை ஒருபோதும் அடமானத்திற்கு செல்லக்கூடாது என்றால் அதற்கான முயற்சிகளை நீங்கள் தான் மேற்கொள்ள வேண்டும். அவசர தேவைகளுக்கு கையில் எப்போதும் பணம் சேமிப்பு இருக்க வேண்டும். அவசர தேவைக்கு பணம் இல்லை என்றால்தான் நம்முடைய கண்கள் நம் வீட்டில் இருக்கும் நகை பக்கம் திரும்பும். இதற்கு நீங்கள் வாய்ப்பை கொடுக்கக்கூடாது. நீங்கள் அயராது உழைத்து பணம் சம்பாதித்து வைத்துக் கொள்ள வேண்டும். அனாவசிய செலவை குறைத்து சேமிப்பை அதிகரிக்கும் போது நம் வீட்டில் இருக்கும் தங்கத்திற்கு எந்த பிரச்சனையும் வராது. பீரோவில் இருக்கும் தங்க நகைகள் எப்போதும் வாசமாக இருக்க வேண்டும். அந்த இடத்தில் பச்சை கற்பூரம் பெருமாள் கோயிலில் இருந்து வாங்கி வரப்பட்டு துளசி இலைகள், கிராம்பு, பட்டை போன்ற வாசனை பொருட்களை அந்த இடத்தில் எப்போதும் வைத்துக் கொள்ளுங்கள். சில பேர் தங்கத்தை மிகவும் பத்திரப்படுத்தி வைக்கிறேன் என்று லாக்கருக்குள் போட்டு பயன்படுத்தாமல் அப்படியே வைத்து விடுவார்கள். அந்த தங்க நகைகள் தூசி படிந்து அழுக்கு படிந்து பூசணம் பிடித்து அப்படியே கிடக்கும். இப்படிப்பட்ட அசுத்தமான இடத்தில் மகாலட்சுமி நிரந்தரமாக தங்க விரும்ப மாட்டாள். இதற்கு பிறகுதான் திருடு போவதோ அல்லது நகைகள் அடமானத்துக்கு போவதோ செல்லும். இதே போல கவரிங் நகையோடு தங்க நகைகளை அணியும் வழக்கத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். தங்க நகையோடு கவரிங் நகைகளை சேர்த்து பீரோவில் பத்திரப்படுத்தி வைக்கக்கூடாது. வெள்ளி நகைகளை எந்த அளவிற்கு நீங்கள் வாங்கி பயன்படுத்துகிறீர்களோ அதை விட அதிகமாக தங்க நகைகள் நம்மிடம் சேரும் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம்.